ஊழலை விமர்சிக்கிற விஷயத்தில் தி க ஆசாமிகளின் யோக்கியதை எவ்வாறாக படுகேவலமாக உள்ளதை இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. செந்தில் பாலாஜி, பொன்முடி என இருவரும் அமைச்சர்கள் பதவியில் இருந்து ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அந்த ராஜினாமாவை ஏற்று கொள்வதாக ஆளுநர் மாளிகை அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. உலக மகாயோக்கியன் கி வீரமணி இந்த செய்தியை தம் பத்திரிகையில் பிரசுரித்திருக்கிறாரா என்றால் இல்லை. ஏன் இல்லை? செந்தில் பாலாஜி விடுதலைக்கு இருபத்தைந்து ஆண்டு சந்தா தொகையான நாற்பத்தையாயிரம் ரூபாயை வழங்கியதால், செந்தில் பாலாஜி பற்றிய எந்தவொரு தப்புத்தண்டா செய்திகளையும் வெளியிடுவதில்லை என ராமசாமி படத்தின் முன் கி வீரமணி சூடம் அடித்து சத்தியம் செய்துள்ளாராம். பத்திரிகைக்கு சந்தா கொடுத்த நபர் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருந்தாலும், அவர் பற்றிய செய்தியை வெளியிடமாட்டோம் என்றெல்லாம் ஒரு பத்திரிகையாசிரியர் கொள்கையாக கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். ஈ வே ராமசாமி பகுத்தறிவை தான் கி வீரமணிக்கு ஒழுங்காக கற்றுத்தரவில்லை என்றால் ஆசிரியப்பணியையுமா ஒழுங்காக கற்றுத்தரவில்லை. வெட்கக்கேடு. பிஸ்கட் போட்டவனை கண்டால் வாலை ஆட்டியும், எதுவும் போடாதவனை பார்த்து குலைப்பதுமாக இருக்கிற நாயுக்கும் ஆசிரியருக்கும் என்ன வித்தியாசமுள்ளது. விடுதலைக்கு சந்தா வழங்கியதால் வாலை ஆட்டிய வீரமணியை பார்த்தோம். எலும்பு துண்டு போடாதவனிடத்தில், எதிரியாக இருப்பவனிடத்தில், ஊழல் விஷயத்தில் எப்படி பொய்யாக குலைக்கிறார்கள், இரட்டை வேடம் போட்டு எவ்வளவு கேவலமான நபர்களாக இருக்கிறார்கள் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் என்பதையும் பார்ப்போம். நிலக்கரிச் சுரங்க ஊழல் வழக்கில் பா ஜ க முன்னாள் முதல்வர் மதுகோடாவுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிப்பு என்கிற தலைப்பில் டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து பதினேழு நாள் விடுதலையில் ஒரு செய்தி. நிலக்கரிச் சுரங்க ஊழல் வழக்கில் ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் பா ஜ க முதல்வர் மதுகோடாவுக்கு மூன்று ஆண்டு சிறைத்தண்டனையும், இருபத்தைந்து லட்ச ரூபாய் அபராதமும் விதித்து சி பி ஐ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சுயேச்சை எம்எல்ஏ வாக வெற்றி பெற்ற மதுகோடா, பிற கட்சிகளின் ஆதரவுகளுடன் முதல்வராகவும் ஆனார். இதனிடையே பாஜக வில் இணைந்த மதுகோடா இரண்டாயிரத்து எட்டு வரை முதல்வர் பதவியில் இருந்தார் என்கிறது செய்தி. இந்த செய்தியில் விடுதலை பத்திரிகையாளன் செய்தி மோசடியுடன் அறிவு மோசடி செய்துள்ளான். பொய் செய்தி அல்லது செய்தியை திரித்து வெளியிடுவது ஆசிரியர் கி வீரமணிக்கு ஒன்றும் புதிதில்லையே. காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்ட்ரிய ஜனதாதள் ஆகிய கட்சிகளின் உதவியுடன் ஜார்க்கண்ட முதல்வராகி, ஊழல் புகாரில் சிக்கி மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்றுள்ள முன்னாள் முதல்வர் மதுகோடா குறித்த செய்தியை தான் கி வீரமணியின் விடுதலை பத்திரிகை, நிலக்கரிச் சுரங்க ஊழல் வழக்கில் பா ஜ க முன்னாள் முதல்வர் மதுகோடாவுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிப்பு என தலைப்பிட்டு இருட்டடிப்பு செய்துள்ளது. எந்த காலகட்டத்தில் மதுகோடா பா ஜ க வில் இணைந்து முதல்வர் பதவியில் இருந்தார் என விடுதலை பத்திரிகையாளன் தெளிவுபடுத்தி இருக்கலாம். காரணம் மதுகோடா பா ஜ க வின் முதலமைச்சராக இருக்கவேயில்லை. விடுதலைக்கு சந்தா வழங்கினால் அவன் குற்றங்குறைகளை பிரசுரிக்காதே என்கிற அளவுக்கு தானே அவனது பெரியார் தந்த அறிவுள்ளது. பிறகெப்படி அவன் உண்மைகளை தேடிப்பிடித்து எழுதுவான். விடுதலை பத்திரிகைகாரனுக்கு அறிவு நாணயம் இருந்திருந்தால், எந்த கட்சியின் உதவியுடன் மதுகோடா முதலாவராகி ஊழல் புரிந்தார் என்பதை தெரிவித்திருக்க வேண்டாமா. விடுதலை பத்திரிகையின் எடிட்டோரியலில் பணிபுரிபவர்களுக்கு அறிவு என்ற ஒன்று இருக்கவே வாய்ப்பே இல்லை என தான் இதன் மூலம் உணரமுடிகிறது. இல்லையென்றால் ஒரு அரசியல் பிரமுகரை பற்றி செய்தி வெளியிடுகையில், அந்த பிரமுகர் குறித்த வரலாற்றைப் பற்றி முழுமையாக வெளியிடாமல், காங்கிரசில் இருந்ததையே மூடிமறைத்து செய்தி போடுவார்களா. புதிதாக உதயமான ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பா ஜ க வின் பாபுலால் மராண்டி தலைமையிலான அரசில் பின்மேற்கோள்குறி கிராமப்புற பொறியியல் அமைப்புக்கு சுயராஜ்ய அமைச்சராகிறார் மதுகோடா. அடுத்தடுத்து பஞ்சாயத்து ராஜ்ய அமைச்சர், சுரங்க நிலவியல் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரானார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கூட்டணியுடன் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வரானார். நாட்டின் மூன்றாவது இளம் சுயேச்சை முதல்வர் என்ற சிறப்பு அந்தஸ்தையும் கூடவே சேர்த்து பெற்றார் மதுகோடா. காங்கிரஸ், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்ட்ரிய ஜனதா தளம், ஜவுஹா மாஞ்சி குழு, தேசியவாத காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய முன்னேற்றக் கூட்டணி மற்றும் மூன்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவுடன் முதல்வரானார்.
உண்மை இவ்வாறிக்க பா ஜ க முதல்வர் என ஒருவன் தலைப்பிடுகிறான் என்றால், அவன் எவ்வளவு பெரிய பித்தலாட்ட பேர்வழியாக இருப்பான். அவன் நடத்துகிற பத்திரிகையும் எவ்வளவு பித்தலாட்டம் நிரம்பியதாக இருக்கும். காங்கிரஸ் ஆதரவுடன், முதல்வராகப் பதவி வகித்த காலத்தில் நான்கு ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேட்டில் மதுகோடா ஈடுபட்டார் என தான் வழக்கு பாய்ந்தது. பா ஜ க வில் மதுகோடா இணைந்ததாக பொய்யான தகவலை தரும் விடுதலை, மதுகோடா காங்கிரசில் தான் தற்போது இருக்கிறார் என்கிற செய்தியை மறைத்துவிட்டது. மதுகோடா பா ஜ க வில் இருந்தது இரண்டாயிரமாம் ஆண்டில். ஒரு செய்தியை ஒழுங்காக, நேர்மையாக போட தெரியாதவன் பேசுகிற சமூகநீதியில் என்ன நீதி, நேர்மை இருக்கும். குண்டு வைப்பவனையே மதம் பார்த்து விமர்சிக்கிற யோக்கியதையை பெற்றிருக்கிற தி. தா ஆசாமிகள், ஊழல் விஷயத்தில் ஒழுக்க அறிவுடன் ஒரு விஷயத்தை கையாண்டால் தான் ஆச்சரியம். இந்த தரத்தில் தானே இவர்கள் தரும் ஒவ்வொரு செய்திக்கு பின்னாலும் இருக்கும். கொடுமையிலும் கொடுமையான பாலியல் வன்கொடுமை செய்கிற அரசியல்வாதிகளையும், அவன் எந்த கட்சி என பார்த்தே விமர்சிக்கிற இழிவான புத்திக்கார ஆசாமிகளாக இருக்கிற தி க வினர், வேறு எதில் தான் நேர்மையாக இருக்க போகிறார்கள். இது பா ஜ க வுக்கு ஆதரவான பதிவு அல்ல. விடுதலை பத்திரிகையாளனின் ஊடக அறிவும், அரசியல் அறிவும் எத்தனை கேவலமானது என்பதை சொல்லும் பதிவு. இத்தகைய பத்திரிகை யோக்கியதையை வைத்து கொண்டு தான், ஈ வே ராமசாமி மற்றும் தி க ஆசாமிகளின் முட்டாள்தனமான பகுத்தறிவை விமர்சித்தால், திராவிடத்தை விமர்சித்துவிட்டான், பெரியாரை விமர்சித்து விட்டான் என ஒப்பாரி வைக்கிறார்கள். ஒரு செய்தியை ஒழுங்காக வெளியிடுகிற துப்பில்லாதவர்கள். இவர்களெப்படி செந்தில் பாலாஜி செய்தியை வெளியிடுவார்கள். இரண்டு ஜி வழக்கில் ஆ ராசா மற்றும் கனிமொழி கருணாநிதி ஆகியோர் கைதாகி திகாரில் அடைக்கப்பட்ட செய்தியை, இந்தியாவிலேயே வெளியிடாத ஒரே பத்திரிகை கி வீரமணியின் பத்திரிகை. பெரியார் இதுகளுக்கு கற்றுத்தந்த பகுத்தறிவை கண்டு வியக்காமல் இருக்க முடியவில்லை. ஆம், இந்த மந்திரி லஞ்சம் வாங்கினான். அந்த மந்திரி குடித்தான். அவன் பொம்பளையோடு போனான் என்பதெல்லாம் சாதாரணமானது. ஜனநாயகத்தில் இதுவரை இலஞ்சம் வாங்காமல் இருந்தவன் எவன்? இது ஜனநாயகத்தில் சாதாரணமாக நடக்க கூடியதேயாகும். இதை ஒரு பெரிய குற்றமாகவோ, குறையாகவோ கருத வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆட்சியால் நன்மை என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். என்று மே ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது அன்று அருள்வாக்கு தந்த ஈ வே ராமசாமியிடம் பகுத்தறிவு கற்ற அடிமைகளிடம் என்ன யோக்கியத்தன்மை இருக்கும்.